அவர்கள் அவர் ஆன்மீகத்திலே பார்க்கிற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் ஆக்ரோஷமா நான் பார்த்திருக்கிறேன், எனக்கு தான் தெரியும். அவர் அவர்கிட்ட பகுதி செயலாளராக இருக்கும்போது நான் பணியாற்றுகிற போது நாங்கள்லாம் எப்போ நல்ல வார்த்தை சொல்லுவார், எப்போ கோச்சிப்பார், அந்த அளவுக்கு எங்களுக்கு இனிய இப்போ பார்த்தா அவரே கடவுள் மாதிரி காட்சியளிக்கிறார். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, நான் சாதனைகளை சொல்லிவிட்டு போகலாம், ஆனால் சரித்திரத்தை சொல்லணுமா இல்லையா? அதே மாதிரி ஐசிஎஃப் சுரேஷ், எபி, ஜானிக்கு எப்போ கோபுரம் தெரியாது, ஆனால் எப்போ ஆசை இருக்கும். கட்சியினுடைய அற்புதமான பணியாளர் நம்முடைய முருகேசன் அவர்கள் எவ்வளவு உயரமோ அவ்வளவு மேன்மையான ஒரு அற்புதமான மனிதர். நான் லா காலேஜ் படிக்கும்போது என்னை போலீஸ் பிடிச்சிட்டு போனாங்க மிசால. எதிர் வீட்டில் அண்ணன் குபேந்திரனும் அண்ணன் வீட்டு ராமூர்த்தியும் எதிர் வீட்டிலே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் விம்கோ நகர் சேகர், வில்லிவாக்கம் குபேந்திரன், அந்த பாரம்பரியமிக்க குடும்பத்தினுடைய அற்புதமான நம்முடைய ராமமூர்த்தி அவர்கள். மரியாதைக்குரிய நம்ம லோகு பாபு, லோகு பாபு அல்ல தியாக பாபு, அவரை அவரை பாடுறதுக்கு என்னை வரும்போதெல்லாம் பார்க்கும்போது யாரோ புதுசாக வந்திருக்கிறான்னு நினைக்காம அண்ணன் சிட்கோ சேகர் அவர்கள் என்னை அரவணைத்து எனக்கு அன்பு பால் கொடுத்து பாராட்டிய ஒரு அற்புதமான மனிதர். நம்ம தீனதயாளனை பற்றி சொல்ல முடியாது, நான் வளர்த்த பிள்ளை, சொந்தக்காரர் இல்லை, சொந்த கார் வைத்திருந்தவர்கள் எல்லாம் பெரிய ஆள் அவங்கெல்லாம். அதுக்கு பின்னாடி இளையா, இளையாவுக்கு வயிறும் மனசும் ஒன்று, பெருசு மனசு ரெண்டும் ஒன்று. மரியாதைக்குரிய காஞ்சி பாஸ்கர் கொஞ்சம் பாலிஷ் போட்டான்னா எப்பேற்பட்ட பேச்சாளர் உண்மையிலேயே. சந்தீப், சந்திப்போமா என்று நினைக்கிற அளவுக்கு ஒவ்வொரு தடவையும் மேடைக்கு வந்து பேசுகிற அருமையான சந்தீப். இப்படி இருக்கிற இந்த இடத்திலே நகரத்திற்கு அக்கா கலைச்செல்வி அவர்கள், அதாவது சில பேர் இருக்கிற இடம் தெரியாது, ஆனால் வாசம் தெரியும். ஒருத்தன் கேட்டான், ஒருத்தன் ஒருத்தன் சொல்லிட்டேன், ஒருத்தன் கேட்டான், இந்த குயில் எங்கே கூவுகிறது, அது இந்த பக்கம் போகுது அந்த பக்கம் போகுது, இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு சொன்னான். கடைசியாக ஒருத்தன் கண்டுபிடிச்சு சொன்னான், திரியுதா குரல், குயில் தெரியலையா, திரிகிற குரல், வாண்டரிங் வாய்ஸ்ன்னு பேர் வைடான்னு சொன்னான். அப்படிப்பட்ட அருமையான அக்கா அவர்கள், அவர்களையும் வணங்கி அண்ணன் கேப்டன் நம்முடைய காஞ்சி துரை அவர்கள் எப்போது பார்த்தாலும் ஆரோக்கியமாக இருப்பதாகவே காண்பித்துக் கொள்வார். அன்பு சகோதரர் சுகு அவர்கள், நான்லாம் அங்கே அம்பேத்கர் சிலைக்கெல்லாம் மாலை போட்டு பேசுகிற போதெல்லாம் அவங்களாம் அவங்க அவ்வளோ பெரிய ஒரு, நான் ஏன் சொல்ல வரேன்னா, நீங்கள் பூக்களை பொழுவது அப்புறம் இருக்கட்டும், வேர்களை பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் பூக்களை வாசித்தால் பூக்கள் மறுபடியும் மறுபடியும் வரும், வேர்கள் தான் அங்கேயே இருக்கும். அங்கே இருக்கிற அற்புதமான வேர்கள். இங்கே நகரத்துக்கு சிறப்பு தமிழ். நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி அழகன் பேர்லேயே ழகரம் இருக்கு. தமிழை வளர்த்த தாத்தாவினுடைய பேரன், அவருக்கு ழகரம் இருக்கிறது. சொந்த பணத்திலே தொண்டாற்றி கொண்டிருக்கிற எங்களுக்கு வந்த சொந்தம் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள். அவர் பேசுகிற போது ரெண்டு செய்தி தெரியும். அன்பா பேசுகிறார் தெரியும், ஆனால் மென்மையாய் பேசுவார். ஒரு காதலியுடைய வார்த்தைகள் காதுக்கு கிடைக்கிறதா என்று திரும்பி திரும்பி தாழ்ந்து பார்ப்பதை போல அவர் பேசுவதை நாங்கள் உற்று உற்று கவனிக்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான பேச்சாளர். நான் அவர் தாத்தாவிடம் போய் பேசுகிற போது ஒரே வரிதான் பேசுவார். அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், கிளம்பு, ஏன்னா நிறைய பேசுவேன், நீ முதல்ல கிளம்பு. அந்த அளவுக்கு அந்த வீட்டு வாசலிலே, அந்த வீட்டு வாசலில் என்ன இருக்கிறது தெரியுமா? தமிழ் இருக்கிறது, தமிழகம் இருக்கிறது, ஒப்பற்ற தலைவர், தலைவரின் காலடி மண் இருக்கிறது, எங்களுடைய அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலினுடைய எண்ணம் இருக்கிறது, எங்களுடைய இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலினுடைய வண்ணம் இருக்கிறது. அந்த வீட்டு வாசலிலே தான் இது பாடப்பட்ட திருக்கோவில், போற்றப்பட்ட ஸ்தலம். அங்கதான் ஆழ்வார்களாம் ஞானஸ்நானம் செய்து வைக்கிற பாடுகிற இடமா இருக்கிற எங்களுடைய மரியாதைக்குரிய வெற்றி அழகன். வெற்றி அழகன் என்பவர் சட்டமன்ற உறுப்பினர்ல நம்மோடு சமமாகவே இருப்பவர். அப்படிப்பட்ட ஒரு அருமையான சட்டமன்ற உறுப்பினர். இன்னும் எங்களுடைய மரியாதைக்குரிய போர் முரசும். நான் கோலார் தங்கவயலையும் பணியாற்றிருக்கிறேன், நான் திராவிடமணி பெங்களூர்லேயும் அவர்கிட்டையும் பணியாற்றிருக்கிறேன். நான் உங்களை பார்க்கிற பொழுது உண்மையிலேயே அண்ணாவை பார்ப்பதைப் போல.